விருச்சிக ராசினருக்கு புதன் பெயர்ச்சி அக்டோபர் ஆறாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி நான்கு வரை பத்தொன்பது நாட்கள் துலாம் ராசியில் புதன் இருக்கிறார். விருச்சிக ராசினருக்கு விரய அதாவது லாபஸ்தானத்திற்கும் அதிபதி புதன், அஷ்டமஸ்தானத்திற்கும் உரியவர், எட்டாம் இடத்துக்கும் உரியவர், அவரே லாபஸ்தானத்துக்கும் உரியவர். புதனை கல்விகாரகன் மாதுளகாரகன் என்போம். ஒருவருக்கு புதன் சாதகமாக இல்லாவிட்டால் படிப்பு அறிவு இருக்காது. விருச்சிக ராசினருக்கு விரயஸ்தானமாகிய பன்னிரண்டில் துலாம் ராசியில் சுக்கிரனுடன் புதன் இணைவரால் விரயங்கள் அதிகரிக்கும். ஏற்கனவே சுக்கிரன் விரயத்தில் இருக்கிறார். வண்டி வாகனங்கள் மூலமாக செலவு உண்டாகும். நவீன சாதனங்கள், ஏசி, பிரிட்ஜ் போன்றவை பழுதாகும். அதற்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். அதனுடன் புதனும் இணைவதால் செலவுகள் அதிகமாக கூடும். ஐடி, பத்திரிகை துறை, தகவல் தொடர்பு, ஜவுளி வியாபாரம், தரகு, கமிஷன் ஏஜென்ட் தொழில் செய்பவர்களுக்கு சற்று சிரமம்தான். கவனமாக இருக்க வேண்டும். பத்திரிகை துறையில் உள்ளவர்கள் தொழில் ரகசியங்களை பிறரிடம் சொல்லக்கூடாது. ஜவுளி வியாபாரத்தில் கவனமாக இருங்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு சம்பள குறைவு அல்லது வேலை இழப்பு ஏற்படலாம். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் வருவதில் தடங்கல்கள் உண்டாகலாம். வட்டிக்கு தருபவர்களுக்கு பணம் வசூல் ஆவதில் தடங்கல்கள் உண்டாகும். சிலர் வாங்கிவிட்டு எனக்கு மடக்காக பேசலாம், மன உளைச்சல் தருவதை போல பேசலாம். தற்சமயம் வசூல் செய்வதில் சிரமங்கள் உண்டாகும். வெளிநாட்டு தகவலால் இதுவரை ஆதாயம் அடைந்தவர்களுக்கு சற்று பின்னடைவு உண்டாகும். சிறிது காலத்திற்கு புதன் மாறும் வரை தாங்கள் சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். வம்பு வழக்குகள் வரலாம். கோர்ட் கேஸ், போலீஸ் கேஸ் போன்றவை வரலாம். கவனம் தேவை. ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு சற்று பின்னடைவு உண்டாகும். மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும். கெட்ட சகவாசம் கூடாது. அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். தாய் மாமன் உறவு சற்று பாதிப்படையலாம். என்ற புதன் விரயத்தில் இருப்பதால் ஒன்று தாய் மாமனால் தங்களுக்கு செலவுகள் உண்டாகும், இல்லாவிட்டால் தாய் மாமனால் பிரச்சனைகள் உண்டாகும்.
படிக்கும் மாணவர்களுக்கு கிராஸ்பிங் பவர், கிரகிப்பு சக்தி குறையும். கெட்ட சகவாசத்தினால் படிப்பில் ஆர்வம் குறையும். கவனமாக இருக்க வேண்டும். உற்ற நண்பர்கள் திடீரென பகையாவார்கள். புதனின் சஞ்சாரம் சரியில்லை. ஆகவே உற்ற நண்பர்கள், ஆறுயிர் நண்பர்கள் திடீரென்று எதிரியாக மாறுவர். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேர்வதில் தாமதம் உண்டு. இந்த நேரத்தில் தங்களுக்கு தேவை பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம், சம யோசித புத்தி. பெருமாள் கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். புதன் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். விஷ்ணு சகஸ்ரநாமம் தாங்கள் பாராயணம் செய்யலாம். எப்படியோ விருச்சிக ராசினருக்கு ஏற்கனவே குரு பகவான் ஏழில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து குரு பார்வை பெறுகிறது. ஆகவே விருச்சிக ராசினருக்கு நாம் அறுபது மதிப்பெண்கள் கொடுக்கலாம். புதன் பெயர்ச்சிக்காக அறுபது மதிப்பெண்கள் கொடுக்கலாம். நன்றாக இறைவனை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.